இந்த மனுஷன் இப்படிப்பட்ட இருதயம் கொண்டவன் என்பதை அறியதான் கர்த்தர் என்ன செய்ய சிங்காசனம் ஏற்றி வைத்து அழகு பார்க்கிறார். தேவனே இறங்கி வந்து சொல்லுவார், நீ விரும்புகிறதை கேளுன்னு. பாருங்கள் தேவனுடைய வித்து எப்படி இருக்கிறது. அடுத்ததாக பெரிய கிருபை செய்து, ஆழம் பாருங்க, சத்தியத்தின் ஆழம் இந்த பிள்ளைக்கு பெரிய கிருபை செய்து அந்த கிருபையை அவருக்கு காத்து. என்னையா இது, கர்த்தர் தான் கிருபையா இருக்காரு, அதை என்ன காக்கிறது வேற. காத்து கிருபையை இழந்து போனவர்களை பத்தி தெரியும்ல, மாயை நம்பி வாரும் கிருபை போக்கடிக்கிறாங்க. யோனாவில வாசிக்கிறோம், கிருபை செயல்படுகிறதெல்லாம் உங்களுடைய கீழ்ப்படுதலை பொறுத்து தான் இருக்கிறது. கீழ்ப்படியாமை என்று வந்து விட்டதென்றால் இந்த மனுஷனுக்கு நினிவேவுக்கு போக சொன்னால் தர்ஷீசுக்கு போகிறான், கிருபை இழந்து போய் விடுகிறான். ஜீவன் மட்டும்தான் இருக்கிறதே தவிர அடிமைத்தனம் ஆழத்தின் ஆழமாய் போய்விடுகிறது. தலையின் மீது பாசி, கடல் பாசி ஒட்டுகிறது, மீனின் வயிற்றுக்குள்ளே போய் சிக்கிக் கொள்ளுகிறான். சில சமயத்தில் ஊழியக்காரங்களாம் ஒரு விசுவாசிக்கு அடிமையாயிடுவாங்க. ஒரு பெரிய குடும்பமாக இருக்கும், ஏதோ ஒரு குடும்பத்தில் இவர்கள் அடிமையாயிடுவாங்க. இவர்கள் ராஜ்யபாரம் பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் நடக்கும். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளையிலே தெரிந்து கொள்ளுங்க, இந்த கிருபையை காத்து கொள்ளுகிறது ஒரு அனுபவம். இந்த யோனா கிருபை இழந்து போன மனுஷன், ஏசா கிருபை இழந்து போன மனுஷன், யூதாஸ் கிருபை இழந்து போன மனுஷன். ஏசா எப்படி கிருபை இழந்து போகிறான்? சேஷ்டபோத்திர வித்து போட்டு விட்டுக்கிறான். இயேசுவை உலக நன்மைக்காக வித்து போட்டு விடுவாங்க, திருமணத்துக்காக வித்து போட்டு விடுவாங்க, வேலைக்காக கையின் பிரயாச வித்து போட்டு விடுவாங்க, இட ஒதுக்கீடுக்காக பழைய அட்டவணையிலே தான் வேலைக்கு போய் சேர்ந்துருவான் அரசு வேலையில். இங்கே வந்து ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா வேதாம பேர்லாம் இருக்கும், இந்த ஆராதனை பண்ணுற அலப்பறைகள்லாம் பெருசாக இருக்கும். ஆனால் ஆஃபீஸில் போய் நீங்கள் ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பழைய சர்டிஃபிகேட் தான் இருக்கும். பழைய சர்டிஃபிகேட் புது சர்டிஃபிகேட்டாக நீ தான் ரட்சிக்கப்பட்டு வந்துட்டல்ல சொல்ல முடியுமா உன்னால்? அலுவலகத்தில் நான் தான் இவன், நான் தான் இதுன்னு சொன்னால் வேலை போயிடும். நீ கோட்டாவில் உள்ளே போனவன், அதனால் அதை வச்சு உன்னை அமுச்சு விட்ருவான். அதனால் என்ன பண்ணுறது, அங்கே போனால் வேறு முகம், இங்கே வந்தால் வேறு முகம், இங்கே வந்தால் வேறு இது. இதெல்லாம் வந்து வயிற்று பொழப்புக்காக இயேசுவை சிலுவையில் ஏற்றுற கேஸ் இது. இது சத்தியம். இது கிருபையை காத்துக்கொள்ளணுன்னாக்கா சில காரியங்களை நம்ம கீழ்ப்படியணும், சில காரியங்களில் உண்மையாக நடக்கணும். நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, யார் கழுத்து குறவழியாக அழுக்கல, அதில் பேச்சு. இயேசுவை நீங்கள் அறிக்கையிடுகிறது ஆலயத்தில் மட்டுமல்ல, அலுவலகத்திலும் நீங்கள் செய்ய முடியுமா? அலுவலகத்தில் மட்டுமல்ல, வீட்டில் நீங்கள் இயேசுவை உயர்த்த முடியுமா? முடியாதுயா. இல்லை ரட்சிக்கப்படல, ரட்சிக்கப்பட்டாங்கன்னு சொல்ல, நான் சொல்கிறது ரட்சிக்கப்பட்ட குடும்பமே சொல்கிறேன். சபை கோட்பாடுகள் வந்துடும், பாரம்பரியம் உள்ளே வந்துடும். பரிசுத்தாய் வேணும், ஆனால் அதனுடைய நடத்துதல் வேணாம்.